தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்கள் குறைகளுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. கிறிஸ்துவுக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி Corpus Christi என்று அழைக்கப்படக்கூடிய இயேசுவின் திருவுடல் திரு ரத்தத்தின் திருவிழா ஞாயிறு. இன்றைய தீம் நானே வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு. திருப்பலி தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்படுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். சீயோனே உன் மீட்பரை புகழ்வாய், கீதமும் பாடலும் இசைத்தே உந்தன் ஆயரை தலைவரை புகழ்வாயே. எல்லா புகழும் கடந்தவர் அவரே, இயலாது உன்னால் அவரை புகழ இயன்ற மட்டும் துணிந்திடுவாயே. உயிர்மிகு அப்பம் உயிர் தரும் உணவாம், போற்றுதற்குரிய பேருண்மை என்று சிந்தனைக்கேற்ற பொருளே. தூய விருந்தின் பந்தியில் அன்று பன்னிரு சோதரர் கூட்டம் அதற்கே கிடைத்த உணவிது ஐயமே இல்லை. பெரும் சிறப்பான திருவிழா என்றே இத்திருவிருந்தை முதன் முதலாக நிறுவிய நாளை நினைவு கூறுகின்றோம். புதிய பேரரசின் இத்திருப்பந்தியில் புதிய ஏற்பாட்டின் புதுத்தனி பாஸ்கா பழைய பாஸ்காவை முடிவுறச் செய்யும். புதுமை பழமையை போக்குதல் காணீர், உண்மை நிழலை ஒட்டுதல் காணீர், ஓட்டுதல் காணீர், ஒளியோ இரவை ஒளித்தல் காணீர். திருவிருந்தனில் நிறைவேற்றியதை தம் நினைவாக சீடரும் செய்ய கட்டளை தந்தார் கிறிஸ்து பெருமான். திருக்கட்டளையால் அறிவுரை பெற்று அப்பமும் ரசமும் மீட்புக்குரிய பலி பொருளாக அர்ச்சிக்கின்றோம். அப்பம் மாறி அவர் ஊனாவதும் ரசமது மாறி இரத்தமாவதும் கிறிஸ்துவர் அருளிய உண்மையாமே. நல்லவர் உண்பர், தீயரும் உண்பர், அதனால் அவர் பெறும் பயன் வெவ்வேறாம். முன்னவர் வாழ்வார், பின்னவர் அழிவார். உணவொன்றாயினும் எத்துணை வேறாம் பயன் விளைத்திடும் என பகுத்துணர்வாயே. வானவர் உணவிதோ வழி நடப்போருக்கும் உணவாயிற்றே. மக்களின் உணவை நாய்கட்கெறிதல் நலமாகாதே. ஈசாக் பலியிலும் பாஸ்கா மரியிலும் நம் முன்னோருக்கு தந்த மன்னாவிலும் இந்த பலியின் முன்குறி காண்பீர்.
நல்லாயனே, உண்மை உணவே, இயேசுவே எம்மேல் இறங்கிடுவீரே, எமக்கு நல்ல அமுது ஊட்டிடுவீரே. நும் திருமந்தை எம்மை காத்து நித்திய வாழ்வினர் வாழும் நாட்டில் நலன்கள் அனைத்தும் காணச் செய்வீர். அனைத்தும் அறிவோய், அனைத்தும் வல்லோய், மாந்தர்க்கு இங்கே உணவினை தருவோய், அங்கும் பந்தியில் அமரச் செய்வாய். அமர்ந்து நம்முடன் பங்கினை கொள்ளவும் வான் திருக்கூட்டத்தின் நட்பினராகவும் அருள்வீர். ஆமேன். அல்லேலூயா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாள் வந்தது. பாஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிடும் அந்நாளிலே இயேசுவின் சீடர், நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே சென்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார்கள். அவர் பின்வருமாறு கூறி தாம் சீடருள் இருவரை அனுப்பினார். நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் செல்லுங்கள். மண்குடத்தில் தண்ணீர் சுமந்து கொண்டு ஓர் ஆள் உங்களுக்கு எதிராக வருவார். அவர் பின்னே செல்லுங்கள். அவர் எந்த வீட்டுக்கு செல்கிறாரோ அந்த வீட்டின் உரிமையாளரிடம், நான் என் சீடர்களோடு பாஸ்கா விருந்து உண்பதற்கான என் அறை எங்கே என்று போதகர் கேட்கச் சொன்னார் என கூறுங்கள். அவர் மேல் மாடியில் ஒரு பெரிய அறையை காட்டுவார். அது தேவையான வசதிகளோடு தயார் நிலையில் இருக்கும். அங்கே நமக்கு ஏற்பாடு செய்யுங்கள். சீடர்கள் சென்று நகரை அடைந்து தங்களுக்கு அவர் சொல்லியவாறே அனைத்தையும் கண்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். அவர்கள் உண்டு கொண்டிருந்த பொழுது அவர் அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டவர்களுக்கு கொடுத்து, அதை இதை பெற்றுக்கொள்ளுங்கள், இது எனது உடல் என்றார். பின்பு அவர் கிண்ணத்தையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்தார். அனைவரும் அதிலிருந்து பருகினர். அப்போது அவர் அவர்களிடம், இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருக்காக சிந்தப்படும் இரத்தம். இனிமேல் இறையாட்சி வரும் அந்நாளில்தான் நான் திராட்சை பழ ரசத்தை குடிப்பேன். அவர்கள் புகழ் பாடல் பாடிவிட்டு ஒலிவமலைக்கு சென்றார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருவுடல் திரு ரத்தம் என்ற பெருவிழாவை கொண்டாடுகிறோம். இதுதான் நம்முடைய விசுவாசத்தினுடைய மையமாக அமைகிறது. பல கருத்துக்கள் அதில் இந்த திருப்பலியை மையமாக வைத்து ஒவ்வொரு நாளும் நாம் கூடி இறைவனுக்கு நன்றி கூறி ஆராதனை செய்து இந்த வழிபாட்டை எல்லோருமாக சேர்ந்து கொண்டாடுகிறோமே, அதுதான் முக்கியமானது. The upper room remembered. ஒவ்வொரு நாளும் அந்த அப்பர் ரூம் ரிமெம்பர்ட்னா அது அன்றைய கதை. இன்று you are remembered to, நீங்களும் நினைவு கூறப்படுகிறீர்கள். ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் நாம் ஒன்று கூடும் பொழுது அந்த மாடி அறையிலே என்ன நடந்தது? இயேசு இந்த திருப்பலியை ஏற்படுத்தினார். அப்பத்தையும் ரசத்தையும் எடுத்து தன்னுடைய திருவுடலாக இரத்தமாக மாற்றின ஒரு மாபெரும் நிகழ்வு. அதை ஒவ்வொரு திருப்பலியிலும் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கின்றோம். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று அதை நினைவுபடுத்தி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். விழாவினுடைய மையத்தை புனித தாமஸ் அக்வீனாசுடைய வார்த்தைகளிலே, அது ஒரு லத்தீன் பாடல், லாவ்தாசியோன் சால்வதோரம் என ஒரு அருமையான லத்தீன் பாடல், காலத்தை வென்ற ஒரு காவியம். இறைவா, நீர் உன்னுடைய தெய்வீக தன்மையை மறைத்து அடக்கி கொண்டு இந்த நற்கருணையிலே எமக்காக வீற்றிருக்கின்றீர். ஆகவே பாஸ்கா மரியிலும் ஈசாக் பலியிலும் இதனுடைய முன்குறியை கண்டோம். வானவர் உணவிதோ வழி நடப்போருக்கும் உணவாயிற்றே. என்ன அருமையான வார்த்தைகள். இந்த அப்பங்கள் நமக்கு கொடுக்கப்படுகின்றனவே, அதை பற்றி ஒருத்தருக்கு சந்தேகம் வந்துடுச்சான். எப்படி ஒரே அப்பம் எல்லாத்திலையும் எப்படி கிறிஸ்து இருப்பார் அப்படின்னு சொல்லி அவருக்கு சந்தேகம். ஒரு பெரிய அறிவாளி அறிஞரிடம் போய் கேட்டார். ஒரு முகம் பார்க்க கண்ணாடியை காட்டினார். இதுல உன் முகம் தெரியுது அல்லவா? ஆமா. அப்படியே தூக்கி தரையில போட்டு டப்புன்னு உடைச்சார். சுக்குநூறா போயிடுச்சு. ஒவ்வொரு கண்ணாடி துண்டுலையும் உன் முகம் தெரியுதா பார். ஆமா தெரியுது. இந்த கண்ணாடி துண்டிலே உன்னுடைய முகத்தை பல துண்டுகளில் காண முடியும் என்றால் இந்த அப்பங்களிலே ஆண்டவர் தன்னுடைய மகிமையை கொடுக்க முடியாதா? ஆகவே வெறுமனே அந்த எண்ணத்தில் வகுத்து கொண்டு இருக்க வேண்டாம். இது எப்படி சாத்தியம், இது நடக்குமா நடக்காதா? இல்லை. விசுவாசிக்கு அனைத்தும் கூடும், அனைத்தும் நம்பக்கூடியதுதான். நம்பிக்கையின் மறைபொருள். I am the bread of life. வாழ்வு தரும் உணவு நானே. இயேசு என்ற உணவு வாழ்வு தந்து உயிரளிக்கும் உடனிருப்பு. நம்மோடு கூட இருக்கின்றார். The presence, நம்மோடு இருத்தல்.
கூட இருத்தல், அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். இந்த மார்த்தாள் மரியாள் அந்த நிகழ்ச்சியிலே அந்த மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள் என்றால் என்ன அர்த்தம்? அவர் இயேசுவோடு வந்து இருப்பதை பெரிதாக கருதுகின்றார். மார்த்தாள் ஆண்டவருக்கு இதை செய்யணும், அதை செய்யணும், சப்பாத்தி செய்யணும், பூரி செய்யணும், கிழங்கு செய்யணும் அப்படின்னு அடுப்படையில இருக்கிறார். மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள். ஏனென்றால் இறைவன் விரும்புவது உபசரிப்பை அல்ல, உடனிருப்பை. நாம் ஆண்டவரோடு இருக்கிறோமா? உங்களை எத்தனை பேர் நற்கருணை சிற்றாலயத்துக்கு வந்து ஜெபித்திருக்கிறீங்க? ஒரு ரெண்டு நிமிஷம் நற்கருணை ஆதரிடம், ஆண்டவரே உமக்கு நன்றி, நீர் என்னை தொடர்ந்து பா பாதுகாத்து வந்ததற்காக நன்றி, என்னை ஆசீர்வதியும், என் குடும்பங்களை ஆசீர்வதியும், என்னோடு தங்கும் ஆண்டவரே. போதும், அருமையான ஜெபம். உடனிருப்பு, ஆண்டவருக்கு அந்த நேரத்தை கொடுங்கள். ஆண்டவர் நம்மோடு தங்க வேண்டும். One bread that provides the medicine of immortality, the antidote for death, the food that makes us live forever in Christ, heals the body and soul, strengthens for our journey heavenwards. அந்தியோக் இஞ்ஞாசியருடைய வார்த்தைகள். அதே போன்று தாமஸ் அக்வினாசுடைய வார்த்தைகள், Lo, the bread of angels is made the food of pilgrims. வானவர் உணவிது வழிநடப்போருக்கும் உணவாயிற்றே. No words suffice to describe the sweetness of this sacrament, in which spiritual delights are tasted at their very source, and the exceeding charity of Christ in his passion is called to mind. உணவு அளிப்பது அழியாமைக்கு மருந்து, சாவுக்கு மாற்று மருந்து, கிறிஸ்துவில் என்றும் வாழ்வளிக்கும் உணவு, ஆன்ம சரீர சுகம் அளிக்கும், விண்ணக பயணத்திற்கு உறுதி அளிக்கும். வார்த்தைகள் வர்ணிக்க இயலா இவ்வருட்சாதன இனிமையை, ஆன்மீக நலன்களை அவற்றின் ஊற்றிலேயே சுவைக்கவும், பாடுகளில் கிறிஸ்துவின் அளவற்ற அன்பை மனதில் பதிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த அழைப்பு, திருப்பலியை நாம் கொண்டாடுகிறோம். இந்த திருப்பலியில் தான் இந்த அப்பமும் ரசமும் இயேசுவினுடைய திருவுடலாக இரத்தமாக மாற்றப்படும். இயேசுனுடைய திருவுடல் ரத்தத்தை எங்கேயும் உருவாக்க முடியாது, பூசையில தான், திருப்பலியில வைத்து. அதுவும் இங்க ஒப்பு கொடுக்கிறோம் அல்லவா, அந்த ஒப்பு கொடுத்தலிலே அந்த அப்பமும் ரசமும் இங்கே இடம்பெற வேண்டும். ஆண்டவரே, இதோ இவைகள் என் இயேசுவினுடைய திருவுடலும் இரத்தமுமாக மாறும் என்று அந்த நற்கருணை மன்றாட்டு துவக்கத்திலே கரங்களை விரித்து ஆசீரளிக்கணும் அல்லவா, அந்த இடத்தில் அவைகள் இடம்பெற வேண்டும். இயேசுனுடைய திருவுடலாக இரத்தமாக அந்த வார்த்தைகள் குருவானவர் சொல்லி இது என் உடல், இது என் ரத்தம் என்று சொல்லும் பொழுதுதான் அவைகள் இயேசுனுடைய திருவுடலாகவும் இரத்தமாகவும் மாறுகிறது. அதுதான் நற்கருணை. ஆகவே இந்த நற்கருணை தருகின்ற மருந்து, விருந்து, தெம்பு, உற்சாகம், ஒற்றுமை, நம்பிக்கை, இப்படி பல. அன்னை தெரசாவுக்கு ஒரு கடிதம், ஏமன் நாட்டிலிருந்து அன்னை தெரசாவுக்கு ஒரு கடிதம். அன்னையே, உங்களுடைய சகோதரிகளை எங்கள் நாட்டுக்கு அனுப்புங்கள், உங்கள் சேவை எங்களுக்கு தேவை என்று எழுதியிருந்தார். அன்னை தெரசா உடனே பதில் போட்டாங்க, சரி, தாராளமாக வருகிறோம், நாங்கள் வருவதாக இருந்தால் எங்களுக்கு ஒரு ஆலயம் வேண்டும், ஒரு குரு வேண்டும், அப்படி இருந்தால்தான் நாங்க வர முடியும். அப்ப ராஜா மறுபடியும் சொல்றாரு, உங்களை வர சொன்னா என்ன, நீங்க ஆலயன்றீங்க, ஃபாதர்ன்றீங்க, இங்க கிறிஸ்துவை கொடுப்பதற்காக நாங்கள் கூப்பிடவில்லை, எல்லாரும் கிறிஸ்தவங்களாக்கணும்னு கூப்பிடல, உங்களுடைய சேவை தேவை, அதுக்காக நீங்க உங்க சிஸ்டர்ஸுங்களை அனுப்பி வைங்க அப்படின்னு மறுகடிதம். மறுபடியும் அன்னை தெரசா எழுதினாங்க, அப்படி அல்ல, நாங்கள் கிறிஸ்துவத்தை பரப்பதற்காகவோ அல்லது கிறிஸ்துவை பிறருக்கு அறிவிப்பதற்காகவோ குருவையோ ஆலயத்தையோ கேட்கவில்லை. எங்களுக்கு ஆன்ம சக்தி வேண்டும். அந்த ஆன்ம சக்தியை கொடுப்பது எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்கருணையிலே. இந்த நற்கருணை ஆராதனையை எங்கள் சகோதரிகள் தினம் தினம் ஒரு மணி நேரம் ஏறெடுக்க வேண்டும் பணிக்கு செல்வதற்கு முன். அப்பொழுதுதான் அவர்கள் திடம் பெறுவார்கள். அதை திருப்பலியிலே செய்ய வேண்டும். அப்படி திருப்பலி ஒப்பு கொடுப்பதற்கு குரு வேணும் என்றால் ஆலயமும் அவர் தங்கும் இடமும் வேண்டும். அப்படி கிடைத்தால் வருகிறோம், இல்லை என்றால் சாத்தியமில்லை என்று சொன்னார்கள். அரசன் அந்த ராஜா ஏற்றுக்கொண்டார். அங்கே இந்த சலேசிய குருக்கள் சென்றார்கள். அதுல ஒருத்தர் தான் இந்த டாம் கடத்தப்பட்டார். நான் பஹ்ரைன் சென்றிருந்தேன். அங்க அந்த நூன்சியோ வந்திருந்தார். அன்னை தெரசாவினால தான் இந்த பகுதியில கிறிஸ்துவம் வேறு ஊன்றது. ஈமன் நாட்டுல அவங்க இப்படி வலியுறுத்தி சொன்னதினால்தான் நடந்ததுன்னு சொன்னாங்க. எஸ் your excellency, நானும் படிச்சிருக்கிறேன், கேட்டிருக்கிறேன், நீங்க சொல்றதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அன்னை தெரசாவுடைய அந்த நம்பிக்கையை பாருங்க, நற்கருணை மீது இருக்கக்கூடிய அந்த ஆழ்ந்த விசுவாசம். இந்த நற்கருணை தான் எங்களுக்கு தெம்பை தருகிறது, ஆன்ம ஆற்றலை தருகிறது. வார்த்தைகள் வர்ணிக்க இயலாய அருட்சாதன இனிமையை, ஆன்மீக நலன்களை அவற்றின் ஊற்றிலேயே சுவைக்கவும் பாடுகளில் கிறிஸ்துவின் அளவற்ற அன்பை மனதில் பதிக்க அழைக்கப்படுகிறோம். நற்கருணை ஒரு அன்பின் எல்லை. இயேசு கிறிஸ்து மனிதனுக்காக மனிதனானது. நற்கருணை ஒரு தியாக பலி, கல்வாரி பலி. நற்கருணை ஒரு உன்னத உணவு. தாயின் உதரம் தாய்ப்பால் போல கடவுளின் திருவுடலும் திருரத்தமும் ஓர் அன்பின் உணவு. நற்கருணை ஒரு இறை பிரசன்னம். எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன். மத்தேயு இருபத்தி எட்டு இருபது. இறைவன் நம்மோடு இருப்பது என்பதுதான் இந்த நற்கருணை. The church draws her life from the Eucharist. The Eucharist is both a mystery of faith and a mystery of light. திருச்சபை நற்கருணையிலிருந்து அதன் வாழ்வை பெறுகிறது. நற்கருணை நம்பிக்கையின் மறைபொருள், ஒளியின் மறைபொருள். அந்த அப்பமும் ரசமும் மாறிய பிறகு குருவானவர் சொல்கிறார், நம்பிக்கையின் மறைபொருள். ஆண்டவரே, உமது இறப்பினையும் உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
நீர் மீண்டும் வரும் வரைக்கும் இதை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருப்போம். இதுதான் நம்பிக்கையின் மறைபொருள். The effect of our sharing in the body and blood of Christ is to change us into what we receive. கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு பெறுவதன் விளைவு நாம் பெறுவதையே நாமாக மாற்ற வேண்டும், மாற வேண்டும். நாம் வாங்குவது ஆண்டவருடைய திருவுடலையும் இரத்தத்தையும் வாங்கும் பொழுது நாம் கிறிஸ்துவாக மாறுகிறோம், மாற வேண்டும். நாம் எதை உண்கிறோமோ அதனுடைய தாக்கத்தில் நாம் மாற்றப்படுகிறோம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். யோவான் ஆறு ஐம்பத்தி ஆறு. To seek God is the greatest of all adventures. To find God is the greatest of all human achievements. To fall in love with God is the greatest of all romances. சாகசங்களுள் சிறந்தது இறை தேடல். மனித அரும் செயல்களுள் சிறந்தது இறை காணல். காதலில் சிறந்தது இறை அன்பு. அவே த பார் எக்ஸலன்ஸ், மிகச் சிறந்தது எது? அது தேடலா அல்லது இருக்கக்கூடிய அன்பிலே சிறந்தது இறை அன்பு. எனவே இத்தகைய அடிப்படையில் நாம் பெறுகின்ற இந்த நற்கருணை நம்மை இன்னும் கிறிஸ்துவின் அன்பிலே உந்தித்தள்ள வேண்டும். அதன் மீது நாட்டம் கொண்டவர்களாக வாழவும் வளரவும் செபிப்போம். Lord Jesus, you alone can satisfy the deepest longing and hunger in our hearts. May I always hunger for the imperishable bread, that I may be satisfied in you alone as the true bread of heaven. Nourish and strengthen me that I may serve you with great joy, generosity and zeal all the days of my life. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே என் இதய ஏக்கங்களை நிறைவேற்றுகின்றவர். நான் எப்போதும் அழியா உணவுக்கே ஆசிப்பேனாக. வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவாகிய உம்மிலே நான் நிறைவு காண்பேனாக. ஆற்றுப்படுத்தி என்னை வலுவூட்டும். அதனால் வெகு ஆனந்தத்தோடும் தாராளத்தோடும் வாஞ்சையோடும் என் வாழ்நாள் எல்லாம் உமக்கு ஊழியம் புரிவேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
Let us pray. Grant, O Lord, we pray, that we may delight for all eternity in that share in your divine life, which is foreshadowed in the present age by our reception of your precious body and blood. We ask this through Christ our Lord.
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
எங்கள் சிநேகமாயிரும். எங்கள் ரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.